இந்திய அரசியலமைப்பின் Article 67 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். துணை ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் பதவி நீக்கம் பற்றி பேசுகிறது. துணை ஜனாதிபதி ஒருவர் பதவிக்கு வந்தபோது, அவர் 5 ஆண்டுகள் அந்த பதவியில் இருப்பதற்கு அதிகாரம் பெற்றுள்ளார். ஆனால் அவர் பதவி நீக்கம் செய்யப்படலாம் அல்லது ராஜினாமா செய்யலாம். துணை ஜனாதிபதி ஒருவர் தனது பதவியை President of Rajya Sabha, Rajya Sabha தலைமை அதிகாரிக்கு எழுத்து மூலமாக ராஜினாமா செய்யலாம். அதாவது ஜனாதிபதிக்குத்தான் அவர் ராஜினாமா கடிதம் அனுப்ப வேண்டும். துணை ஜனாதிபதி ஒருவர் அவரது நடத்தை பற்றிய தீர்மானம் மூலம் பாராளுமன்றத்தின் இரு அவைகளாலும் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா (effective majority) பெரும்பான்மையுடன் நீக்கப்படலாம். இது ஜனாதிபதியின் இம்பீச்மெண்ட் மாதிரியே தான். ஆனால் இந்த நிலைமைக்கு வயலேஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்றால் மட்டுமே என்ற கட்டுப்பாடு இல்லை. அதாவது அவர் நடத்தையில் எதுவும் சரியில்லாமல் இருந்தால் நீக்க முடியும். உதாரணம், துணை ஜனாதிபதி ஒருவர் ஏதேனும் சரியில்லாத நடத்தை மேற்கொண்டால், லோக்சபா மற்றும் ராஜ்யசபா இரண்டும் முடிவெடுத்தால் அவரை பதவியில் இருந்து நீக்கலாம். இதுவரை இந்திய வரலாற்றில் ஒரு துணை ஜனாதிபதியும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. இறுதியாக Article 67 என்பது துணை ஜனாதிபதியின் பதவிக்காலம் என்ன, அவர் எப்படி ராஜினாமா செய்யலாம், எப்படி பதவியிலிருந்து நீக்கப்படலாம் என்பதை சட்டப்பூர்வமாக வரையறுக்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.